வணக்கம் நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்கப் போவது யார்? சர்ரன ஏறி வந்த தவெக, அப்போ திமுக? சாணக்கியா டிவி சர்வே. தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது, யாருக்கு வாக்கு சதவீதம் கிடைக்கும் என்று சாணக்கியா டிவி கருத்து கணிப்பு வெளியிட்டு உள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டசபை தேர்தலில் திமுக தனி பெரும்பான்மையுடன் நூற்றி முப்பத்தி மூன்று தொகுதிகளை வென்றது. அதே சமயம் திமுக கூட்டணி மொத்தம் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது தொகுதிகளில் வெற்றி கண்டது. பாஜக அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி எழுபத்தைந்து தொகுதிகளை கைப்பற்றியது. இந்த ஒரு சூழ்நிலையில் அதில் அதிமுக அறுபத்தாறு தொகுதிகளை வென்றது, பாஜக நான்கு இடங்களை வென்றது. மற்ற கட்சிகள், கூட்டணிகள் மற்றும் சுயேட்சை வேட்பாளர்கள் எந்த இடமும் பெறவில்லை. திமுக தனிப்பட்ட வகையில் முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் சதவீத வாக்குகளை வென்றது. அதிமுக முப்பத்தி மூன்று புள்ளி ரெண்டு ஒன்பது சதவீத வாக்குகளை வென்றது. காங்கிரஸ் நான்கு புள்ளி ரெண்டு ஏழு சதவீத வாக்குகளை வென்றது. நாம் தமிழர் ஆறு புள்ளி ஐந்து எட்டு சதவீத வாக்குகளை வென்றது. இந்த ஒரு சூழ்நிலையில்தான் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது, யாருக்கு வாக்கு சதவீதம் கிடைக்கும் என்று சாணக்கியா டிவி கருத்து கணிப்பு வெளியிட்டு உள்ளது. அதில் நாம் தமிழர் ஐந்து சதவீத வாக்குகளை வெல்லும் தோராயமாக கூறியிருக்கிறார்கள். பாஜக பதினெட்டு சதவீத வாக்குகளை வெல்லும், தமிழக வெற்றிக் கழகம் இருபத்தி மூன்று சதவீத வாக்குகளை வெல்லும், அதிமுக இருபத்தி மூன்று சதவீத வாக்குகளை வெல்லும் என்று கணித்துள்ளார்கள். திமுகவானது முப்பத்தி ஒரு சதவீத வாக்குகளை வெல்லும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதன்படி திமுக தனிப்பட்ட வகையில் முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் சதவீத வாக்குகளை வென்ற நிலையில் வாக்குகள் முப்பத்தி ஒன்றாக குறையும். மேலும் அதிமுக முப்பத்தி மூணு புள்ளி ரெண்டு ஒன்பது சதவீத வாக்குகளை வென்ற நிலையில் தனிப்பட்ட வகையில் அவர்கள் பத்து சதவீத வாக்குகளை இழந்து இருபத்தி மூணு சதவீத வாக்குகளை வெல்லும் என்று கூறப்பட்டுள்ளது. புதிதாக கட்சி தொடங்கியுள்ள விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் இருபத்தி மூணு சதவீத வாக்குகளை வெல்லும் என்று சாணக்கியா டிவி கணிப்பில் தெரிவிக்கப்பட்டு உள்ளது. முன்னதாக சாணக்கியா டிவி சார்பாக லோக்சபா தேர்தலில் ஒரு கணிப்பு வெளியிடப்பட்டது. அதில் திமுக கூட்டணிக்கு வாக்களிப்போம் என்று முப்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் குறிப்பிட்டனர். ஆனால் நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது ஏழு பேர் அந்த தேர்தலில் வாக்களித்தனர். அது அதிமுக கூட்டணிக்கு வாக்களிப்போம் என்று இருபத்தோரு சதவீதம் பேர் குறிப்பிட்டனர். இருபத்தி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து சதவீதம் பேர் அதிமுக கூட்டணிக்கு வாக்களித்தனர். அதே சமயம் பாஜக கூட்டணிக்கு வாக்களிப்போம் என்று இருபத்தி ரெண்டு சதவீதம் பேர் குறிப்பிட்டுள்ளனர். பாஜக கூட்டணிக்கு இதில் பதினெட்டு புள்ளி ரெண்டு எட்டு சதவீதம் பேர் வாக்களித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதில் அதிமுகவை விட பாஜக ஒரு சதவீதம் கூடுதல் வாக்குகளை பெறும் என்று கணிப்பில் கூறப்பட்டது. பாஜகவுடன் கூட்டணி இல்லாமல் அதிமுக மூன்றாவது இடத்திற்கு செல்லும் என்று அந்த கருத்து கணிப்பில் கூறப்பட்டது. ஆனால் அதிமுக இரண்டாவது பெரிய கட்சியாக தொடர்ந்தது. இப்படிப்பட்ட நிலையில்தான் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது, யாருக்கு வாக்கு சதவீதம் கிடைக்கும் என்று சாணக்கியா டிவி கருத்து கணிப்பு வெளியிட்டுள்ளது. அதில் அதிமுகவிற்கு இணையாக தமிழக வெற்றிக் கழகம் வாக்குகளை வெல்லும் என்று கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் அதிமுக திமுகவுடன் கூட்டணி இல்லை என்று விஜய் கூறிய நிலையில் அதிமுகவிற்கு இணையாக தமிழக வெற்றிக் கழகம் வாக்குகளை வெல்லும் என்று கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.